வேதமானவர் பத்னியா இருக்கார், எம்பெருமானானவன் பத்தியா இருக்கான். இந்த பத்னியை அவனை வந்து சுவாதீனமா வச்சிருக்கான். சுவாதீனம் விஷகிரி ஏன்னா வேதம் சொல்றதுதான் அவர் செய்வார். வேதத்துல சொல்லப்பட்ட இந்த கர்மாவுக்கு இன்ன பலன்னா அந்த கர்மாவுக்கு அந்த பலன் தான் எம்பெருமான் கொடுப்பார். அந்த பெருமாள் திருவுள்ளத்துல என்ன இருக்கோ அதை தான் வேதம் சொல்லுவார். இது ஒரு அழகான விஷயம். இதை வந்து விதயச்ச வைதிகாக தொதிய கம்பீர மனோனுசாரிணா அப்படின்னு ஆள வந்தார் சாதிக்கிறார். வேதத்துல சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே எம்பெருமானுடைய திருவுள்ளத்தை அனுசரிச்சு இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்ப என்னாச்சு, இவர் ரெண்டு பேரும் நல்ல ஒரு தம்பதிகள், ஆச்சரியமான தம்பதிகள். என்ன கேட்டா அவர் மனசுல என்ன நினைக்கிறாரோ அதை தான் இந்த பத்தினியானவர் சொல்லுவார், இவர் என்ன சொல்றாரோ அதை தான் அவர் செய்வார். என்ன பண்றாருன்னா ஸ்ருதி மாதாவானவர் எம்பெருமானை தனக்கு அதீனமாக அவர் வச்சிருக்கார் அப்படின்னு இந்த விஷயம். பிரசாதயதி யத் சூக்தி சுவாதீன பதிகாம் ஸ்ருதிம், அந்த இடத்துல தேசிகன் ஸ்பஷ்டமாகவே சொல்ல எதிராஜ சப்ததியில சுவாதீன பதிகாம் ஸ்ருதிம், சுவாதீன பதியா வச்சிருக்க ஸ்ருதியானவர் அப்படின்னு ஸ்ருதி மாதாவை பத்தி சொல்ற. எம்பெருமானார் சுவாமி ராமானுஜரை பத்தி சொல்லச்சு அங்க அழகா ஒரு விஷயம் சொல்ற. இந்த ஸ்ருதி மாதாவானவர் சுவாதீன பதிகாவா இருக்காரு இல்லையோ, அப்போ அவருக்கு அலங்காரம் பண்ணவர் நம்ம ராமானுஜர், பகவத் ராமானுஜர். நல்ல நல்ல அலங்காரங்கள்லாம் பண்ணி நல்ல நல்ல ஆபரணங்கள்லாம் சாத்தி அவரை வந்து சேவை பார்க்கிறவர். ஆச்சரியமா. மற்ற பேர்லாம் என்ன பண்ணான்னா அந்த ஸ்ருதிக்கு இருக்கக்கூடிய அலங்காரங்களை எல்லாம் குறைச்சு அவரை விதவையாக்க முடியும், விதவை அலங்காரங்கள்லாம் கொடுத்து எம்பெருமானை விட்டு பிரிச்சு வைதவிய கோலத்தை எல்லாம் கொடுத்தவர்கள் மற்ற மதத்துக்காரர்கள்லாம். ஆனால் எம்பெருமானோடு அந்த பத்னியை சேர்த்து வைத்து அதுக்கு வேண்டிய அலங்காரங்கள்லாம் கொடுத்தவர் பகவத் ராமானுஜர். பிரசாதயதி அலங்காரம் பண்றான்னு. எத் சூக்திஹி, ராமானுஜருடைய சூக்தி தான் வேதத்துக்கு அலங்காரம். ஸ்ரீபாஷ்யம் ஒரு வேதத்துக்கு ஒரு அலங்காரம், வேதார்த்த சங்கிரகம் வேதத்துக்கு அலங்காரம். இப்போ வேத மாதாவுக்கு அலங்காரமாக எம்பெருமானார் ஸ்ரீ சூக்திகள்லாம் பண்ணி பிரசாதனம் பண்றார், அலங்காரம் பண்ணியிருக்கார். அவர் சுவாதீன பதிகாம் சுதின், அந்த பதியை சுவாதீனமாக வைத்துக் கொண்டு அவர் ஆச்சரியமாக இருந்திருக்கார் பதி பக்தியமாக இந்த அலங்காரத்தினாலே.